இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு பண்ணைக்குட்டையை உங்களுடைய தண்ணி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் மீன்கள் வந்து ஆரோக்கியமாக வளர பிஹெச் லெவல் வந்து சரியான விதத்தில் இருக்கணும். பிஹெச் லெவல் சரியாக கொடுத்தா மட்டும்தான் மீன்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது போல் செயற்கையான எந்த அளவுக்கு இதில் பாசி படின்னு சொல்லி நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாங்க. அது அட்டை இருக்கும், அந்த சோதனை அட்டை ஓரத்தில் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்தா அது சரியாக இருக்கிறதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அது வாங்குகிற மீன் குட்டி நாள்பட்ட குட்டியாக இல்லை நோய்வாய்ப்பட்ட குட்டியான்னு தெரிஞ்சு தெளிவான முறை நீங்கள் என்ன வகையான தீவனம் உங்கள் மீன்களுக்கு கொடுக்கணும்னு பார்க்கணும். அதில் வாய்ஸ் சைஸ் தீவனத்தை கண்டிப்பாக கொடுங்க. அதுக்கு என்ன வகையான ப்ரோட்டீன் நம்ம கொடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 125வது நாள் மீன்களுக்கு தீவனம் சரியாக கொடுத்துருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 நாள்லேருந்து பண்ண வச்சு 190 பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாட்கள் எடுத்துக்கோங்க. ஜிலேபி பார்த்தீங்கன்னா 6 மாதம் வளரும். கெண்டை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தலைப்பு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மீன் பண்ணை எப்படி உருவாக்குவதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக மீன் தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தகவலான ஒரு வீடியோ. கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தேவையான தகவல் இதில் கிடைக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பண்ணை உருவாக்குற முதல் நாள்லேருந்து அறுவடை முடிகிற நாள் வரைக்கும் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டே பை டேயாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு பண்ணைக்குட்டையை பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் வெட்டுறதுக்கு இயந்திரங்களை கொண்டு வெட்டும்போது தான் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். சதுரமான அளவில் சாய்வான வடிவில் பண்ணைகளை அமைச்சுக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தார்பாலின். நீங்கள் என்ன வகையான தார்பாலின் வந்து உங்களுடைய பண்ணைக்குட்டைக்கு நீங்கள் அமைக்கணும்னு பார்க்கணும். உங்களுக்கு உங்களுடைய மீன் பண்ணைக்கு என்ன வகையான தார்பாலின் அமைப்பது அப்படின்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான மீன்களுக்கும் தார்பாலின் வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். உங்களுடைய பண்ணைக்குட்டை அளவு என்னென்னு சொன்னீங்கன்னா அந்த அளவே வந்து தார்பால் வந்து அமைச்சு கொடுப்போம். ஏன்னா எந்த மீனுக்கு என்ன மாதிரி தார்பாலின் போட்டால் மீன் கடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். வீடியோ பார்க்குற உங்களுக்கு தார்பாலின் தேவை அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கேட்குற அளவில் உங்களுடைய பகுதிக்கு சிறந்த முறை அனுப்பி வைப்போம். இன்றைக்கி மூணாவது நாள் நம்மளுடைய மீன் பண்ணைங்களுக்கு பார்த்தீங்கன்னா செயற்கையான முறையில் வந்து காற்று கருவிகள் நம்ம கொடுக்கணும். எதுக்காக நம்ம இதை கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பண்ணையுடைய அளவு என்ன, ஒரு சதுரத்துக்கு எவ்வளோ மீன் குஞ்சு விடணும்னு தெரியாமல் நம்ம அதிகமான அளவில் மீன் குஞ்சுகளை வந்து விட்டுருவோம். இது வந்து மீன் குஞ்சு விற்பனை செய்கிறவங்க தப்பு. அவங்க தெளிவாக சொல்லி இந்த இடத்துக்கு இவ்வளோ மீன் தாங்க விடணும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவங்க யாரும் சொல்ல மாட்டுறாங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ஒரு சில பேர் விற்பனை செய்யணுன்ற ஆசையில் அப்படியே விட்டுறாங்க. அதனால் எவ்வளோ மீன் குஞ்சு விடணும்னு தெரியாமல் அதிகமான மீன் குஞ்சு விட்டுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மீன்கள் இறப்பு ஏற்படுது. இதுதான் பார்த்தீங்கன்னா காற்று கருவிகள் நம்ம வந்து செயற்கையாக கொடுக்குறோம். இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து அது கொடுக்கறதுனால மீன்களோட வளர்ச்சி வந்து சரியான விதத்தில் இருக்கும். மீன்களுக்கு மட்டும் நம்ம காற்று கொடுக்காம அதில் நுண்ணுயிர்களும் வரும். அந்த நுண்ணுயிர்களுக்கும் சேர்த்து நம்ம காற்று கொடுக்கும்போது தண்ணி சீக்கிரம் கெட்டு போகாது. உங்களுடைய தண்ணி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் மீன்கள் வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் அதில் நல்ல வகையான நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆகிறதுக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து காற்று கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் மீன்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது போல் செயற்கையான காற்று கருவிகள் நம்ம விற்பனை செய்கிறோம். தேவைப்படுற கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு பண்ணை அமைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா பச்சை நிழல் வலையை கொண்டு அந்த பண்ணையை வந்து மூடுங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பறவைகள் இருந்தால் அதை காப்பாற்றலாம். அடுத்து விலங்குகள் உள்ளே வராமலும் இருக்கும். நம்ம வச்சுருக்க தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஹீட் ஆகாது. நீங்கள் வாங்கி போட்ட தர்ப்பலின் நல்ல தரமாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. தரமான குவாலிட்டி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு பிரச்சனை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் தண்ணியில் எந்த அளவுக்கு உப்புத்தன்மை இருக்குன்னு நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். மீன் வளர்ப்புக்குன்னு ஒரு அளவில் பார்த்தீங்கன்னா உப்புத்தன்மை இருக்கணும். அந்த உப்புத்தன்மை இல்லை அப்படின்னா நம்ம செயற்கையான முறையில் வந்து உப்பு வாங்கி நம்ம வந்து அதில் வந்து போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு. சுண்ணாம்பு பார்த்தீங்கன்னா கல் சுண்ணாம்பு, சுட்ட சுண்ணாம்பு, நிறைய வகையான சுண்ணாம்பு இருக்குங்க. உங்கள் தண்ணீருக்கு தேவையான பிஹெச் லெவல் வந்து சரியான விதத்தில் இருக்கணும். பிஹெச் லெவல் சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் செயற்கையான முறையில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்போ தான் மீன் வளர்ச்சி சரியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு 6வது நாள். இன்றைக்கி நம்ம என்ன கலக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மீன்கள் சரியான முறையில் வளர்கிறதுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் வந்து நம்ம வந்து உற்பத்தி செய்யணும். நம்ம என்ன வகையான மீன் வந்து வளர்ப்பு செய்ய போகிறோம்னு பார்க்கணும். அந்த வளர்க்குற மீன் வந்து தாவர மிதவையா இல்லை விலங்கு மிதவையா சாப்பிட்றதா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து நுண்ணுயிர்கள் வந்து உற்பத்தி செய்யணும். இந்த வகையான ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து கடல் பாசிலேருந்து உற்பத்தி செஞ்சு நல்ல நுண்ணுயிர்களை உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வகையான நுண்ணுயிர்களை ஈரப்பதத்தில் தான் வந்து பாதுகாக்கிறோம் நம்ம வந்து. அடுத்து உற்பத்தி செஞ்ச ப்ரோபயோட்டிக் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து கலந்து விடணும் நம்ம வந்து. அதே போல் பார்த்திங்கன்னா எவ்வளவு தண்ணிக்கு எவ்வளோ நுண்ணுயிர் நம்ம வந்து கலக்கணும்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்ம அளவு தெரியாமல் அதிகமான பாசியை கொடுக்கும்போது அதிகமான நுண்ணுயிர் வளர்ந்துடும். இதனால் மீன்களுக்கு மூச்சு பிரச்சனை ஏற்பட்டுரும். மீன்கள் சரியான தீவனத்தை எடுக்காது. காற்று இல்லாத காரணத்தினால மீன்கள் வந்து இறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா டே 10. நம்ம தண்ணியில் கலந்து விட்ட நுண்ணுயிரி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த எமாஃப் கோனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய தொட்டிலேயோ இல்லை குட்டையிலையோ 1 லிட்டர் தண்ணியை நீங்கள் இதில் மோண்டு இது போல் ஒரு பைப்லேயோ இல்லை இதிலையோ நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே வந்து பாசிங்க வந்து படிய ஆரம்பிச்சிருங்க. ஸோ எந்த அளவுக்கு இதில் பாசி படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்த அடுத்த நாளில் வந்து பாசி எந்த அளவுக்கு வளருது, வளர்ந்த பிறகு எந்த அளவில் வந்து இதில் ப்ளூம்ஸ் க்ரியேட் ஆகுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சுக்கும். நம்ம அடுத்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிட், அதாவது தமிழ் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நீர் சோதனை குழாய்னு சொல்லுவாங்க. இந்த குழாய்கள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் நம்ம மீன் வளர்ப்பு செய்யக்கூடிய தண்ணீரை வந்து சோதனை செஞ்சு பார்க்க போகிறோம். நம்ம மீன் வளர்ப்பு செய்கிற தண்ணீரை பார்த்தீங்கன்னா எந்த அளவு பிஹெச் இருக்குது, எந்த அளவுக்கு அமோனியா இருக்குது, எந்த அளவுக்கு நைட்ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அந்த தொட்டிலிருந்து ஒரு 5 ml தண்ணியை இந்த சிரஞ்சியோட நம்ம எடுத்துக்கணும். எடுத்து நம்ம என்ன வகையான டெஸ்ட்டு பண்ண போகிறோம், சுண்ணாம்பு பார்க்க போகிறோமா, உப்பு பார்க்க போகிறோமா, இல்லை அமோனியா பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற அளவில் நம்மளுக்கு வந்து கலர் கார்டில் வந்து கொடுத்துருப்பாங்க பின்புறத்தில். எந்த அளவு தண்ணி நம்ம ஆட் பண்ணணும், எந்த அளவு ட்ராப்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இன்ச்சாக நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த கலர் கார்டை வச்சு நம்ம என்ன டெஸ்ட் எடுக்க போகிறோமோ அதை பற்றி திருப்பி படித்து பார்த்துட்டு தண்ணி 5 ml 10 ml அப்படி கொடுத்துருக்கோம். அந்த ml எடுத்து நம்ம சோதனை கருவி அந்த குழாயில் விட்டுட்டு நம்மளோட டெஸ்ட்டு கிட்டுக்குன்னு தனியாக ஒரு சொல்யூஷன் கிட்டு இருக்கும். அந்த கிட்டை எடுத்து அதுலேருந்து 5 ml drops விட சொல்கிறாங்களா இல்லை 5 சொட்டு விட சொல்கிறாங்களா சொல்லிட்டு அதில் பின்புறத்துலேயே போட்டிருக்கோம். இல்லை N1 N2 N3 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பவுட்ருங்க இருக்குங்க. இந்த பவுடர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நீரை வந்து பரிசோதனை செய்யும்போது இந்த வகையான பவுடரை வந்து தண்ணியில் கொடுத்து அதுக்கு தேவையான என்ன வகையான பிஹெச்சுக்கு எத்தனை சொட்டு, அமோனியாவுக்கு எத்தனை சொட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு அதை சரியான அளவில் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அப்படி சரியாக கொடுக்கல அப்படின்னா அளவு நம்மளுக்கு காட்டாது. எத்தனை ட்ராப்ஸ் வரும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ட்ராப்ஸும் நம்ம சரியான முறையில் கவுண்ட் பண்ணி அந்த தண்ணியில் நம்ம வந்து சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழாவுடைய மூடியை வந்து நம்ம மூடி நம்ம ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா ஷேக் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அடுத்து நம்மளுக்கு தேவையான கலர் சரியாக வருதான்னு சொல்லிட்டு அது சோதனை அட்டை இருக்கும். அந்த சோதனை அட்டை ஓரத்தில் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்தா அது சரியாக இருக்கிறதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே 14, 15 இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு நீங்கள் வந்து சரியான விதத்தில் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் என்ன வகையான மீன் குஞ்சு விட போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும். ஏன்னா உங்களுடைய பகுதியில் என்ன மீன் நல்லா விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தரமான மீன் குஞ்சுகள் நீங்கள் வந்து சோதனை செஞ்சு அந்த மீன் குஞ்சுகளை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய தொட்டிங்களை பார்த்தீங்கன்னா இருப்பு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வாங்குகிற மீன் குட்டி நாள்பட்ட குட்டியாக இல்லை நோய்வாய்ப்பட்ட குட்டியான்னு தெரிஞ்சு தெளிவான முறையில் சோதனை செஞ்சு தரமாக வாங்குங்க. அடுத்து நீங்கள் மீன் குஞ்சியை வாங்கி போன பிறகு முதல் நாளே வந்து நம்ம வந்து மீன்களுக்கு வந்து தீவனம் கொடுத்துடக்கூடாது. ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா தீவனம் கொடுக்கணும். ஏன்னா மீன்கள் வந்து புதிய இடத்துக்கு வந்திருக்கும், அது தன்னை வந்து தக வச்சு கொள்ளணும் அந்த இடத்துல வந்து. ஸோ அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியான பிறகு தான் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவனம் எடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன வகையான தீவனம் உங்கள் மீன்கள் கொடுக்கணும்னு பார்க்கணும். அதோடைய வாய் சைஸுக்கு தீவனத்தை கண்டிப்பாக கொடுங்க. அதுக்கு என்ன வகையான ப்ரோட்டீன் நம்ம கொடுக்கணும்னு தெரியணும். புரதம் எவ்வளோ இருக்குது, ஈரப்பதம் எவ்வளோ இருக்குது, இந்த ஃபேட் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சரியான விதத்தில் நம்ம கொடுக்கணும். மீனுடைய வாய்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக தீவனத்தை கொடுங்க. அப்போ தான் மீன் வளர்ச்சி சரியாக இருக்கும். உங்களுடைய மீன் குஞ்சுகளுக்கு என்ன வகையான தீவனம் கொடுப்பது, என்ன சைஸில் கொடுப்பதுன்னு தெரில அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அனைத்து விதமான மீன்களுக்கும் தீவனம் வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். உங்களுடைய பகுதிகளுக்கு வாகனம் மூலயமா சிறப்பாக வந்து தீவனத்தை அனுப்பி வைப்போம். பண்ணை வச்சு 60 நாள் கழித்து மீன்களை வந்து நம்ம வந்து பிரித்து பார்க்கணும். என்ன மாதிரி மீன்கள் வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்து பெரிய சைஸாக இருந்தால் நம்ம வந்து ஆப்பா வலையை கொண்டு பெரிய மீன் தனியாகவும் சின்ன மீன் தனியாகவும் கிரேடிங் பிரிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீனோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் பிரித்து விடல அப்படின்னா மீன் வளர்ச்சி சரியாக இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 90வது நாள். மீன்களை வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பிரித்து பார்க்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் இருக்கான்னு பார்க்கணும். அதை பிரித்து பார்க்குறதுக்கு ஆப்பா வலை ஆன் நெட்டு நம்ம வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் கண்டிப்பாக தேவை அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட மீன்களை வந்து பிடிச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 125வது நாள். மீன்களை பார்த்தீங்கன்னா பிடிச்சு கிரேடிங் பிரிக்கணும். பெரிய மீன் சின்ன மீன் வளர்ந்துருக்குங்க. அந்த மீன்களை எப்படி பிரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் வளர்ப்பு செஞ்சு இன்னொரு குட்டையிலையோ இன்னொரு தொட்டிலையோ பார்த்தீங்கன்னா ஆப்பா வலைகளை கட்டிட்டு அதில் வந்து மீன்களை நீங்கள் வந்து பிடிச்சி கொண்டு வந்து அதில் விட்டுடணுங்க. இந்த விட்ட ஆப்பா வலையிலேருந்து மீன்களை வந்து பெரிய மீன் தனியாகவும் சின்ன மீன் தனியாகவும் பிரித்து வேறு தொட்டிகளை மாற்றணுங்க. இதே பண்ணைக்குட்டையாக இருந்தால் அதே பண்ணைக்குட்டையில் ஆப்பா வலையை நீங்கள் வந்து கட்டிட்டு அதில் பெரிய மீன் சின்ன மீன் தனியாக நீங்கள் வச்சு வளர்க்கும் போது தான் பார்த்தீங்கன்னா மீனுடைய வளர்ச்சி வந்து வேகமாக இருக்குங்க. இப்படி ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய மீனுடைய வளர்ச்சி எந்த அளவில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சோதனை செஞ்சு பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் எவ்வளோ தீவனம் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ மீன் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். நீங்கள் சரியான விதத்தில் மீன்களுக்கு தீவனம் சரியாக கொடுத்துருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 180 நாள்லேருந்து பண்ண வச்சு 190 நாளுக்குள்ளே உங்களுடைய மீன் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலில் சரியான முறையில் வளர்ந்துருக்குங்க. இந்த உங்களுடைய மீன் பெரிய மீன் எது சின்ன மீன் எதுன்னு தெரிஞ்சு அதை நீங்கள் வந்து கிரேடிங் பிரித்து உங்களுடைய குட்டையில் திருப்பி வந்து சின்ன மீன்களை விடணும். பெரிய மீன்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வியாபாரத்துக்கு அனுப்பி வச்சிடணும். இந்த காணொலியில் சொன்ன நம்ம நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாட்கள் எடுத்துக்கோங்க. ஜிலேபி பார்த்தீங்கன்னா 6 மாதம் வளரும். கெண்டை மீன்கள் பார்த்தீங்கன்னா 9 மாதம் வளரும். விரால் பார்த்தீங்கன்னா 8 மாதம், 9 மாதம், 10 மாதத்தில் வளரும். இது போல் மீன் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்து நீங்கள் எவ்வளோ தீவனம் கொடுத்தீங்களோ அந்த தீவனத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த அளவு தண்ணியை பராமரித்து நுண்ணுயிர்கள் கொடுத்தீங்களோ அதை பொறுத்த மாறும். இது போல் மீன் வளர்ப்பு சம்மந்தமான நிறைய காணொலி நம்ம வந்து சேனலில் வந்து பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கோம். மீன் வளர்ப்பு பற்றி ஆர்வம் உள்ளவங்க கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களுக்கு சிறந்த முறையில் சிறந்த ஆலோசனை வழங்குவோம். மீன் வளர்ப்புக்கு தேவையான சிறந்த பொருட்களை வந்து நம்ம வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கோம். மீன் வளர்ப்புக்கு தேவையான தீவனங்கள், மீன் வளர்ப்புக்கு தேவையான தார்ப்பாய்ங்க, அதுக்கு தேவையான மருந்து பொருட்கள், மீன் வளர்ப்புக்கு தேவையான என்னென்ன உபகரணம் இருக்கோ அது எல்லாமே நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கோம். பண்ணைக்குட்டைங்களுக்கு ஷீட்டும் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். பயோஃப்ளாக் தொட்டிகளும் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அரசு மானியத்தில் மீன் வளர்ப்புக்கு தேவையான ஆலோசனை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். வீடியோ பார்க்குறவங்களுக்கு மீன் பண்ணை அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல் மீன் பண்ணையை சிறந்த முறையில் அமைச்சு கொடுப்போம்.